பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் இந்த மாதம் அமுலாகும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. கொடுப்பனவுகள் எந்த மாற்றமும் கொண்டு வரப்படவில்லை. மாறாக இன்று முதல் நிர்வாக நடைமுறைகளை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டமிடப்பட்ட விமானங்களுக்கான விமான டிக்கெட்டுகளுக்கான வரிகள் இந்த கால பகுதியில் உயரும். பிரான்சில் இருந்து புறப்படும் விமான பயணங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு மற்றும் ஐரோப்பிய விமானங்கள் மற்றும் தொலைதூர இடங்களுக்கு வெவ்வேறு விகிதங்கள் காணப்படும். உள்நாட்டு ஐரோப்பிய இலக்குக்கான எக்கானமி வகுப்பு டிக்கெட்டின் வரி இரண்டு தசம் ஆறு மூன்று யூரோவிலிருந்து ஏழு தசம் நான்கு பூஜ்ஜியம் யூரோ அதிகரிக்கும். அத்துடன் இந்த மாதம் பணவீக்கத்துடன் வருமான வரி வரம்புகள் அதிகரிக்கும். அவை ஒன்று தசம் எட்டு சதவீதம் அதிகரிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிரமத்தில் உள்ள மக்களுக்கு உதவும் சில தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிப்பதற்கான வரி குறைப்பு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுவதில் கவனம் செலுத்தும் தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிப்பதற்கான வரி குறைப்பு திட்டம் இதில் அடங்கும். சந்தை மதிப்பை விட குறைந்த வருமானத்தில் வாடகைதாரர்களுக்கு வீடுகளை வழங்கும் உரிமையாளர்களுக்கு இந்த வரி சலுகைகள் வழங்குகிறது. எனினும் இந்த திட்டத்திலிருந்து பயனடைய சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயித்த எரிவாயுவின் அளவுகோல் விலை அதிகரிக்கும். இது சூடான நீர் மற்றும் சமையலுக்கு ஒரு கிலோவோட் மணி நேர ஆற்றல் நுகர்வுக்கு பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஐந்து யூரோவாகவும் வெப்பமாக்கலுக்கு பூஜ்ஜியம் தசம் ஒன்று இரண்டு யூரோவாகவும் இருக்கும். எரிவாயு கொதிகலன்கள் மீதான வட் வரி வீதங்கள் இருபது சதவீதம் அதிகரிக்கும். இது தற்போதைய ஐந்து தசம் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை இருக்கும். மாசடைவை வெளியிடும் வாகனங்களுக்கு அறவிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு வரியில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கிலோமீட்டருக்கு நூற்று பதினெட்டு ஜி எனும் அளவை கொண்டுள்ள வாகனங்களுக்கு அறவிடப்பட்ட வரியானது தற்போது கிலோமீட்டருக்கு நூற்று பதிமூன்று ஜி வரை குறைக்கப்பட்டுள்ளது. அதிக மாசடைவை வாகனங்கள் வெளியிட்டால் அதிக வரி அறவிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை வாகன பதிவுகளுக்கான கட்டணங்கள் மார்ச் ஒன்று இன்று முதல் அதிகரித்துள்ளன. முப்பத்து ஆறு தசம் இரண்டு பூஜ்ஜியம் யூரோக்களாக இருந்த இந்த கட்டணம் இன்று முதல் நாற்பத்தி இரண்டு யூரோக்களாக அதிகரித்துள்ளது.